வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகெலாம் ஓர் பெருங்கனவு, அஃதுளே உண்டு உறங்கி இடர் செய்து செத்திடும் கலக மானிட பூச்சிகள் வாழ்க்கை ஓர் கனவினும் கனவாகும். இதனிடை சில தினங்கள் உயிர்க்கு அமுதாகியே செப்புதற்கு அரிதாக மயக்குமால் திலக வாள் நுதலார் தரும் மையலாம் தெய்வீக கனவு அன்னது வாழ்கவே. இந்த உலகம் முழுவதுமே ஒரு பெரிய கனவு காட்சி தான். இந்த உலகத்திற்குள் உண்ணுவதும் உறங்குவதும் மற்றவர்க்கு சில சமயங்களில் துன்பங்கள் கொடுத்து வாழ்ந்து பிறகு செத்து ஒழிகின்ற அமைதியற்ற இந்த மனித பூச்சிகளின் வாழ்க்கை ஒரு கனவுக்குள் காணுகின்ற இன்னொரு கனவு போன்றது. இந்த உலகமே ஒரு கனவு. இந்த உலகிற்குள் ஒரு அற்ப வாழ்க்கை வாழ்கிற இந்த மனிதர்களின் வாழ்க்கை கனவிலும் கனவு. ஆனால் இந்த கனவில் ஒரு இனிமை வருகிறது பாருங்க. நீங்கள் உதாரணத்துக்கு மனித வாழ்க்கை அதிகபட்சம் 120 ஆண்டுகள்னு சொல்கிறாங்க, ஸ்பேன் ஆஃப் லைஃப். அப்படி 120 ஆண்டுகள் வாழ்பவர்கள் ரொம்ப குறைச்சல். அப்படியே 120 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அது இந்த உலகத்தோடு ஒப்பிடும் பொழுது ரொம்ப குறுகிய ஒரு காலம்தான். அப்படிப்பட்ட அற்ப காலத்தில் வாழுகின்ற இந்த மனிதர்களுக்கு ஒரு மயக்கம் இருக்கிறது. அது என்னவென்றால் பருவத்தில் ஏற்படும் மயக்கம். பொதுவாக இன்பத்தை மனிதர்கள் அனுபவிப்பது புலன்கள் வழியாகத்தான். 5 புலன்களுக்கும் ஒரு சேர இன்பம் கொடுக்கிற விஷயம் ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் தருகிற அந்த இன்பம். அதனால் பாரதி என்ன சொல்கிறார்? உலக வாழ்க்கை என்னவோ கனவுதான், அதில் வாழுகின்ற மனிதர்கள் வாழ்க்கை கனவிலும் கனவு. ஆனால் இந்த கனவிலும் கூட ஒரு சில தினங்கள் என்று, தினங்கள் என்று சொல்வது அந்த காலத்தின் குறுகிய ஒரு காலத்தை குறிப்பதற்காக. அதில் இந்த காதலர் ஒருவருக்கொருவர் கொடுக்கின்ற இனிமை இருக்குது பார்த்தீங்களா, அது உயிரில் அமுதம் போல் இனிப்பது, வார்த்தைகளால் விளக்கி கூற முடியாதபடி ஒரு மயக்கத்தை தருவது. அதனால் அந்த கனவுக்கு பெயர் தெய்வீக கனவு. அப்படி ஒரு அமுதம் போல் இனிக்கிறது அல்லவா? எனவே இந்த உலக வாழ்க்கையில் மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த காதல் இன்பம், அதை தெய்வீக கனவு என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த தெய்வீக கனவு வாழ்க. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.